என்னதான் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நரேந்திர மோடி அவர்களையும் பாஜக அரசையும் குற்றம் சொன்னாலும் உலக அளவுல வந்து இந்தியா எப்படியா வளர்ந்திருக்கு. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்மளை அடிமைப்படுத்தி வச்சு நம்மளை வந்து நம்ம கிட்ட இருந்த எல்லா வளங்களையும் சுரண்டி கொண்டு போன மற்ற நாடுகள் வந்து நம்மளை இப்ப எப்படியா பாக்குது. இங்க இருந்து நீங்க வந்து மற்ற நாடுகளுக்கு போகும்பொழுது உங்களோட ரிசீவிங் எப்படி இருக்கு, இதெல்லாம் இல்லாம இப்ப நம்ம மேல நடக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் வார்ஃபேர், இந்த விவரங்களை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. நம்ம இந்தியாவோட வரலாறை பின்னோக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம மேல இருந்த நம்மளோட வளங்களை எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து எப்படி வந்து சுரண்டி எடுத்துட்டு போச்சு. நம்ம கிட்ட இருந்த செல்வங்கள், அதோட சேர்த்து நம்மளோட மேன் பவர், இது எல்லாத்தையுமே சுரண்டி இந்த இடத்தையே வந்து நாசம் பண்ணி நம்ம பொருளாதார ரீதியா மேலே ஏறி வரக்கூடாது, அடிமைப்பட்டு தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தோற்றம் தான் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்துச்சு. ஸோ அப்படி அந்த காலங்கள்ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமா நமக்கு வந்து அவங்க கொடுத்த ப்ரெஷர் அப்படிங்கிறது வரலாறு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அந்த காலங்கள்லயே பாத்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை போன்ற கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லுவாங்க அவரை, அவரை போன்றவர்களுக்கு வந்து சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கப்பல் கம்பெனி வந்து உருவாக்குனாரு. அதன் மூலம் வந்து வர்த்தகம் செய்யறது. எப்போதுமே ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது வர்த்தகம் சார்ந்த விஷயமா இருக்கும். நீங்க வந்து என்னதான் வந்து பல விஷயங்கள் இருந்தாலுமே வர்த்தக ரீதியா நம்ம முன்னேறி மற்ற நாடுகளுக்கு சவால் விடக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இவர் மேல அதிகமான வரிகள் போட்டாங்க. இவரை வந்து அருவாளால வெட்டல, அடிமைப்படுத்தல, துப்பாக்கியால சுடல, ஆனா அதிகமான வரிகள் அவர் மேல செலுத்தி அந்த பிசினஸே இல்லாம பண்ணாங்க. எப்போதுமே நீங்க பிசினஸ் வேர்ல்ட்ல எடுத்து பாருங்களேன், ஒரு பிசினஸ் அழிக்கணும் அப்படின்னா இன்னொரு இடத்துல காம்படிட்டரா வளரும் பொழுது அவங்கள விட நாங்க கம்மியான விலையில கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் இன்னொரு பிசினஸ் அழிப்பாங்க. ஸோ அப்படிதான் இந்த ஒரு நாடு இன்னொரு நாட்டை அழிக்கணும்னு நினைச்சது அப்படின்னா அதிகப்படியான வரிகள் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி இந்திய வரலாறு பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்காத எதிரிகளே கிடையாது. இந்த பக்கம் அமெரிக்காவை தொட்டு, அந்த பக்கம் பிரிட்டனை தொட்டு, அதே மாதிரி இங்க சைனாவா இருக்கட்டும், இல்ல மற்ற நெய்பரிங் கண்ட்ரீஸா இருக்கட்டும், எப்போதுமே தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கு வந்து எதிரிகள் வந்து அதிகமாவே இருப்பாங்க. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்றது அபரிதமான வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்தியா அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை சுத்தி இருக்கவங்களால பொறுத்துக்க முடியுமா? இன்னைக்கு என்னதான் நம்ம வந்து ஆஹ் நிறைய டெக்னாலஜி வளர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம சாதிச்சுட்டு இருக்கோம், இதை எப்படி நம்ம எதிரிகளால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஒரு பக்கம் அமெரிக்காவா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சைனாவா இருக்கட்டும், இந்தியாவுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கொடைச்சல், அதோட சேர்த்து நம்ம எதிரி நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் இங்க நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த போர் பதட்டங்கள், ஏன்னா நெய்பரிங் கண்ட்ரிஸோட எப்போதுமே ஒரு இணக்கமான போக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்பா இருப்பாங்க பாஜக அரசாங்கம். நீங்க ஜெய்சங்கர் அவர்களுடைய ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போதும் நெய்பரிங் கண்ட்ரிக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், அதே சமயம் நம்மளை அவங்க அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிடணும் அப்படின்னு பேசுவார். அவரோட ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஃபாரின் பாலிசிஸே நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்கா பாஜக அரசாங்கமால கையாளப்படும். ஸோ இப்ப இப்ப நடக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் வார்ஃபேர், ஒரு TradeWar தான் இப்ப நடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம என்னதான் ட்ரம்ப்புக்கு வந்து ஆதரவுலாம் சொன்னாலும் ட்ரம்ப் விதிக்கக்கூடிய இந்த வரி அப்படிங்கிறது வந்து பெரிய சுமையை வந்து இந்தியாவுக்கு உருவாக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியா வளர்ந்துட்டு இருக்கு, அபரிவிதமான வளர்ச்சியை பார்த்து அவங்களால பொறுத்துக்கவே முடியல. என்னதான் நம்ம கிட்ட நட்பு பாராட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்தியா கடந்து வந்த பாதைகள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா லட்சோப லட்சமான மக்கள் வந்து இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக உயிரை விட்டாங்க. இந்த நாடு வந்து சுதந்திரமா செயல்படணும், இங்க இருக்கக்கூடிய வளங்களை ப்ரொடக்டிவா உருவாக்கி இந்த நாடு வெற்றி பெறணும், நல்ல ஒரு வளர்ச்சியை காட்டணும், உலக அளவுல வந்து பெரிய லெவல்ல இந்தியா இருக்கணும் அப்படின்றதுக்காக உயிரை விட்ட தியாகிகள் அப்படின்ற லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எந்த விதமான போருக்கும் போகாம, எந்த விதமான அந்த ஃபாரின் பாலிசிஸா இருக்கட்டும், இல்ல உலக நாடுகளிடையே வந்து பதற்றத்தை உருவாக்காம ஒரு நிலையான வளர்ச்சியை வந்து இந்தியா எட்டிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இந்த நிலையான வளர்ச்சியை எட்டும் பொழுது உலகிலேயே வந்து ஜெயிண்டா இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள், சைனா போன்ற நாடுகள் வந்து இதை ஏத்துக்குமா கேட்டா ஏத்துக்கவே ஏத்துக்காது. அதனாலதான் இந்த மாதிரியான எக்கனாமிக் வார்ஃபேரை வந்து நம்ம மேல செலுத்துறாங்க. குறிப்பா வந்து இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கோவிட் பீரியட்ல நம்ம வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து நம்ம மருந்துகளை வந்து அனுப்பணும். இது வந்து எப்படி ஒரு சின்ன நாடு வந்து இப்படி பண்ணும் பொழுது, ஏன்னா பெரிய பெரிய நாடுகளை திகச்சு போயிருந்த நேரத்துல இந்தியா வந்து சூப்பரா இந்த விஷயத்தை கையாண்டாங்க அப்படிங்கிறதுல நமக்கு நிறைய பெருமைகளும் உண்டு. இப்ப நம்ம இந்தியாவோட வளர்ச்சி அப்படிங்கிறது படிப்படியா ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம வந்து பார்த்து பார்த்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அப்படி நம்ம வந்து நியூக்ளியர் டெஸ்ட் பண்ண போக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம நாடு பண்ணுச்சு. அப்படி நியூக்ளியர் பவராகவும் நம்ம நாடு இருக்கு. அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் சரி, நம்மளுடைய அறிவார்ந்த சமூகம், நம்மளுடைய மேன் பவருக்கு உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். நீங்க குறிப்பா நம்ம ஆட்கள் வந்து வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யற நம்மளோட இந்தியர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். நிறைய கம்பெனில டாப் பொசிஷன்ஸ்ல, ஏன் கூகுள்ல கூட டாப் பொசிஷன்ல இந்தியர் தான் இருக்காரு. ஸோ அப்படி இந்திய மூளைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கு. ஸோ இந்த இந்தியன் மார்க்கெட்டை குறி வச்சு இந்த இந்தியாவை காலி பண்ணுன்ற நோக்கத்தோட வந்து நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா ட்ரம்ப் அவர்களுடைய இந்த ஆக்டிவிட்டிஸை பார்க்கும் பொழுது நம்ம மேல அதிக வரிச்சுமையை ஏத்துறாரு, நம்மளுக்கு நிறைய டேரிஃப் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பல பேர் மத்தியில வந்து பெரிய பதட்டத்தை ஏற்படுத்து. குறிப்பா எதிர்கட்சிகள் இதுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. எப்போதுமே வந்து ஒரு நாடு வளரும் பொழுது அதை தடை செய்யறதுக்காக வந்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. முன்னாடி வந்து துப்பாக்கி எடுத்தாங்க மக்களை கொல்றதுக்காக. இன்னைக்கு இந்த மாதிரியான டேரிஃபை கொண்டு வந்து தடை போடுறது, எக்கனாமிக்கலா நம்மளை வீக்கன் பண்ணணும், நம்மளை நம்மளுடைய வளர்ச்சியை, நம்மளுடைய ப்ரொடக்ஷன், நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், இது மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம வந்து முன்னேறோம் இல்லையா, இதை தடை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. முன்னாடி வந்து நிறைய படையை அனுப்பிச்சு நம்மளை வந்து காலி பண்ணணும்னு நினைச்சாங்க. இப்ப வெவ்வேறு அல்காரிதம் ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி எப்படிடா இந்த நாட்டை உருக்குலைய செய்யலாம், அதுலயும் குறிப்பா எக்கனாமிக்கலா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த சோர்சஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி வந்து உடைச்சு போடலாம் அப்படிங்கிற நோக்கத்துலதான் உலக நாடுகள் வந்து செயல்படுது. குறிப்பா அமெரிக்கா வந்து எப்போதுமே அவருக்கு வந்து ஒரு பெரிய அண்ணா மனப்பான்மை தான் அமெரிக்கா கிட்ட இருக்கும். நீங்க அவங்களோட செயல்பாடுகள் பாருங்க, எல்லாருமே அவங்க கிட்ட கையேந்தி நிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி சுப்ரீம் பவரா இந்தியா வளருது, அங்க அசைக்கவே முடியாத ஒரு சக்தியா பிரதமர் மோடி அவர்கள் இருக்காங்க அப்படின்னும் பொழுது வைத்தறிச்சல் வரதானே செய்யும். இப்ப நடக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் வார்ஃபேரை வந்து நம்ம எப்படி வந்து கையாள போறோம், இதுக்கு இந்தியா ஒற்றுமையா செயல்படணும். என்னதான் எதிர்கட்சிகள் ஓயாம எதான் எலெக்ஷன் தான் வந்தாலும் பேசினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி உலக நாடுகள் நம்மளை எதிர்க்கும் பொழுது நம்ம ஒற்றுமையோட செயல்படணும். அதுலயும் குறிப்பா ஆபரேஷன் சிந்தூர் போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டது அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளை வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்கியது. ஏன்னா ஒரு நாடு நம்ம மேல வந்து போர் தொடுக்க வரும் பொழுது அதை வந்து எதிர்கட்சிகள் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் அது வந்து பலமா பண்ண முடியும். மோடி அரசாங்கத்துக்கு பல நெருக்கடிகள் வந்து உலக நாடுகள் கொடுத்தாலுமே அதை சரியா வந்து கையாளுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதோட சேர்த்து நம்ம ஒற்றுமையா பலமோட இருந்து நம்மளோட நாட்டோட வளர்ச்சிக்கு எப்போதுமே தேசியம் பேசுறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து தேசத்துக்கு எதிரான கருத்துக்கள் சொல்றது, எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது மக்களிடையே வந்து அதிகரிக்குது. அதை தான் அவங்க கருத்து சுதந்திரம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆஹ் மற்ற நாடுகளை தான் வந்து பெருமையா சொல்றோம் நம்ம. ஆனா என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி வளம் மிக்க நாடா இந்தியா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான மற்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற சைனா போன்ற நாடுகள் நம்மளை அழிச்சொழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு ஒரே சொல்யூஷனா என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்ம நாடு வளர்ச்சிக்காக நம்ம பாடுபடணும். நன்றி. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன்.